ஆரோன் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்கும் போது இஸ்ரவேல் புத்திரரின் நாமங்களை தன் இருதயத்தின் மேலிருக்கும் நியாயவிதி மார்பதக்கத்திலே கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஞாபகக்குறியாக எப்பொழுதும் தரித்துக் கொள்ள வேண்டும். அந்த நியாயவிதி மார்பதக்கத்திலே ஊரீம் தும்மீம் என்பவைகளை வைக்க வேண்டும். ஊரீம் என்றால் இலுமினேட்டட் லைட்ஸ், அதாவது ஒளிரக்கூடியதான வெளிச்சம் என்று அர்த்தம். தும்மீம் என்றால் பெர்ஃபெக்ஷன்ஸ், அதாவது முழுமையாகுதல் அல்லாவிட்டால் பூரணமாகுதல் என்பது அர்த்தம். இதை எப்படி உபயோகித்தார்கள் என்று வேத வசனத்தில் ஆதாரம் இல்லை. ஆனாலும் வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்வதென்னவென்றால், இந்த இரண்டு கற்களை தேவ ஆலோசனையை கேட்க மற்றும் தேவ சித்தத்தை அறிந்து கொள்வதற்காக இதை பயன்படுத்தினார்கள் என்றும், அதாவது ஆலோசனைக்காக கர்த்தருடைய சன்னதியில் வரும்போது அந்த கற்களிலே ஒளி வீசும் என்றும், அப்போது இவர்கள் ஆம் இல்லை என்பதை அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லுகிறார்கள். இப்போது நாம் வேத வசனங்களில் இதை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். நியாயவிதி மார்பதக்கத்தில் ஊரீம் தும்மீம் என்பவைகளை வைக்க வேண்டும் என்று யாத்திராகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை ஆசாரியனாகிய ஆரோனுக்கு அணிவிக்கும் போது மார்பதக்கத்திலே ஊரீம் தும்மீம் என்பவைகளை வைத்து என்று லேவியராகமம் எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் பார்க்கிறோம். மோசே மரணமடையும் காலத்தில் மோசே கர்த்தரை நோக்கி, கர்த்தருடைய சபை மேய்ப்பன் இல்லாத மந்தையை போல் இராதபடிக்கு அந்த சபைக்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருக்கும்படிக்கு அவர்களை போகவும் வரவும் பண்ணும்படிக்கும் மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒரு புருஷனை அவர்கள் மேல் அதிகாரியாக ஏற்படுத்த வேண்டும் என்றான். கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வைத்து அவனை ஆசாரியனாகிய எலியாசாருக்கும் சபை அனைத்திற்கும் முன்பாக நிறுத்தி அவர்கள் கண்களுக்கு முன்பாக அவனுக்கு கட்டளை கொடுத்து இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் அவனுக்கு கீழ்ப்படியும்படிக்கு உன் கனத்தில் கொஞ்சம் அவனுக்கு கொடு. அவன் ஆசாரியனாகிய எலெயாசாருக்கு முன்பாக நிற்க கடவன். அவன் நிமித்தம் அந்த ஆசாரியன் கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து ஊரீம் என்னும் நியாயத்தினாலே ஆலோசனை கேட்க கடவன். அவருடைய கட்டளையின்படியே அவனும் அவனோட கூட இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் போகவும் அவருடைய கட்டளையின்படியே வரவும் வேண்டியது என்றார். மோசே தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியே யோசுவாவை அழைத்து கொண்டு போய் அவனை ஆசாரியனாகிய எலெயாசாருக்கும் சபையனைத்திற்கும் முன்பாக நிறுத்தி அவன் மேல் தன் கைகளை வைத்து கர்த்தர் தனக்கு சொன்னபடியே அவனுக்கு கட்டளை கொடுத்தான். இதை நாம் எண்ணாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள வசனங்களில் பார்க்கலாம். தேவனுடைய மனுஷனாகிய மோசே தான் மரணமடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவன் லேவியை குறித்து, நீ மாசாவிலே பரீட்சை பார்த்து மேரிபாவின் தண்ணீரிடத்தில் வாக்குவாதம் பண்ணின உன் பரிசுத்த புருஷன் வசமாய் உன்னுடைய தும்மீம் ஊரீம் என்பவைகள் இருப்பதாக என்று ஆசீர்வதித்தான். இதை நாம் உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். சவுல் பெலிஸ்தரின் பாளையத்தை கண்டபோது பயந்தான். அவன் இருதயம் மிகவும் தத்தளித்துக் கொண்டிருந்தது. சவுல் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் போது கர்த்தர் அவனுக்கு சொப்பனங்களினாலாவது ஊரிமினாலாவது தீர்க்கதரிசிகளினாலாவது மறு உத்தரவு அருளவில்லை. இதனால் சவுல் அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீயை தேடி போனான். இதை நாம் ஒன்று சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறு வசனங்களில் பார்க்கிறோம். திர்ஷாதா என்ற நெகேமியா அலங்கத்தை கட்டி முடித்த பின்பு சிறையிருப்பிலிருந்து எருசலேமுக்கும் யூதாவுக்கும் திரும்பி தங்கள் தங்கள் பட்டணங்களிலே குடியேறினவர்களுமான இஸ்ரவேல் ஜனங்களை அவன் தொகையிடும் போது ஆசாரியரின் புத்திரரில் அபாயாவின் புத்திரர், கோசின் புத்திரர், கீலேயாத்தியனான பர்சிலாயின் குமாரத்திகளில் ஒருத்தி விவாகம் பண்ணி அவர்கள் வம்சநாமம் தரிப்பிக்கப்பட்ட பர்சிலாயின் புத்திரரே. இவர்கள் தங்கள் வம்ச அட்டவணையை தேடி அதை காணாமற் போய் ஆசாரிய ஊழியத்திற்கு விலக்கமானவர்கள் என்று எண்ணப்பட்டார்கள். ஊரீம் தும்மீம் என்பவைகள் உள்ள ஒரு ஆசாரியன் எழும்பு மட்டும் இவர்கள் மகா பரிசுத்தமானதிலே புசிக்கத்தகாதென்று திர்ஷாதா என்னும் நெகேமியா அவர்களுக்கு சொன்னான். இதை நாம் எஸ்ரா இரண்டாம் அதிகாரம் அறுபத்தி ஒன்று முதல் அறுபத்தி மூன்று வரை உள்ள வசனங்களிலும், நெகேமியா ஏழாம் அதிகாரம் அறுபத்தி மூன்று முதல் அறுபத்தி ஐந்து வரை உள்ள வசனங்களிலும் பார்க்கலாம். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆசாரியர்கள் மாத்திரமே இந்த ஊரீம் தும்மீம் என்பவைகளை சுமக்க முடியும் என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கும் போதும் யுத்தத்திற்கு போகும்போதும் தேவனுடைய ஆலோசனை கேட்பதற்காக இந்த ஊரீம் தும்மீம் பயன்படுத்தப்பட்டது என்பதை பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்கள் ஊரீம் தும்மீம் மற்றும் தீர்க்கதரிசிகளை தங்களுடைய ஆலோசனைக்காக நாடினார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்து பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன் சொன்னது என்னவென்றால், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும், நான் போகாதிருந்தால் தேற்றவாளன் உங்களிடத்தில் வரார், நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்துக்கு அனுப்புவேன். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார் என்று சொல்லிவிட்டு பின்னர் பரிசுத்த ஆவியை ஊற்றின போது இப்போது நமக்கு எல்லாவற்றிற்கும் ஆலோசனைக்காரராக அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு இருக்கிறார். எனவே நாம் அந்த பரிசுத்த ஆவியானவருடைய உதவியை எல்லா காரியத்துக்கும் நாடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.